ஹாய் வியூவர்ஸ், இதுவரை யூடியூப்ல Alshaji farm YouTube channel subscribe பண்ண அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Alshaji farm YouTube channel subscribe பண்ணுங்கள். மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் நம்ம இந்த வீடியோஸ் வந்து நமக்கு உங்களுக்காக போடுறோம். எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அடுத்தடுத்து நமக்கு பல கான்செப்ட் இருந்தோம், பல விஷயங்கள் இருந்தோம். நமக்கு வந்து ஃபார்ம் டெவலப்மெண்ட் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. அதாவது பக்ரீத் வேகமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பக்ரீத்துக்கு அதுக்கான ஆர்டர் பர்ச்சேஸில் இருந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது உங்கள்கிட்டயுமே வந்து நிறைய ஆடு வச்சுருக்கீங்க, உங்களுக்கு அதை சேல் பண்ணணும், மொத்தமாக சேல் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு சேல் பண்ணணுங்கிற ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் என்னோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தமாக எவ்வளோ ஆடு இருந்தாலும் நாங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஆடு டெலிவரியும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களோட பக்ரீத் புக்கிங் வந்து நீங்கள் வந்து இப்போவுமே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருக்கு எத்தனை குட்டி வேணுங்கிறத வந்து பர்சனலாக என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தேவையானதை எங்கள் alshaji farm பூர்த்தி பண்ணுவோம். சாப்டருக்குள்ளே போவோம். அதாவது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஆட்டுக்குட்டி வந்து ஷார்ட் பீரியடில் வந்து நல்ல ஃபாஸ்ட் க்ரோத் கொடுக்கணும். இதை பற்றின ஒரு வீடியோஸ் தான் அந்த வீடியோஸ். இதை பொறுத்தளவில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்ம சாதாரணமாக ஆட்டுக்குட்டியை வந்து யார் வளர்த்தாலுமே வந்து ஷார்ட் டைமில் நம்ம கொடுக்குற இதுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கணும், உடனே ஆடு பெருசாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கும். எனக்குமே உள்ளது தான். அதுக்காக எல்லோரும் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, நிறைய தேவையில்லாத உணவுகளை கொடுத்து ஆட்டோட ஸ்டொமக்கை வந்து ஏதாச்சும் லாக் பண்ணி விட்டு குட்டி இறந்து போயிடுது. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நிறைய பேர்ட்ட நடக்குது. அதோட காரணம் இதுதான். ஸோ அதை வந்து நம்ம அப்படி பண்ணாமல் அதை தவிர்த்து முறையான ஒரு ஃபுட்டாக கொடுத்து அதை வந்து ஒரு க்ரோத் கொண்டு வரணும். ஆடை பொறுத்தளவில் சின்ன குட்டியாக இருக்கும்போது நமக்கு என்ன க்ரோத் கொண்டு வரமோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணி பெருசாகும்போது தான் ஆட்டுக்குட்டி வந்து முறையான ஒரு க்ரோத் இருக்கும். ஆடு உடம்பே இல்லாமல் ஒரு பெரிய ஆடை வந்து உடம்பு ஏற்றணும் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு லேசுப்பட்ட காரியம் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவு ஆடை வந்து சிறுசாக இருக்கும்போதே வந்து நம்ம அதுக்கான உடம்பை நம்ம ஏற்றணும். ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் இது. அதாவது ஆல்ரெடி நம்ம ஆடுகளுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை கொடுக்குற பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த நாட்டுக்கோழி முட்டையை வச்சு தான் நம்ம அந்த வீடியோஸ் கான்செப்ட் இருக்குது. அதாவது எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நாட்டுக்கோழி முட்டையில் வந்து ஹை ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம வந்து நம்ம ஆட்டுக்குட்டிக்கு வந்து டெய்லி ஒரு முட்டை கொடுக்கறதுனால ஆட்டோட உடம்பு வந்து வெயிட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. அதை தான் வந்து நம்ம இந்த வீடியோஸில் வந்து பார்க்க போகிறோம். அதான் இதுக்கு வந்து நம்ம ஃபுல் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கெத்து வெளில தான். அவர் தான் அந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கிய ஹீரோ. அதுக்கப்புறம் நம்ம டெய்லி ஒரு முட்டை கொடுக்கறதுனால ஆடோட க்ரோத் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அதையுமே வந்து நல்ல ரிசல்ட் கண் கூட எங்களால் காட்ட முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோஸில் வந்து ஃபுல்லாக நாங்கள் அதான் காமிச்சிருக்கிறோம். பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். எந்த ஒரு உணவுமே ஆடுகளுக்கு பொதுவாகவே வந்து நமக்கு செட் ஆகிறதுக்கு 20 நாள் ஆகும். ஆனால் வந்து நம்ம இந்த முட்டைகளில் வந்து நல்ல ஃபாஸ்ட் க்ரோத் இருக்குது. அதை வந்து நாங்கள் கண் கூட பார்த்தோம், உங்களுக்கும் கண் கூட காட்டுறோம். நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இப்படி கொடுக்கறதுனால என்னென்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆடோட க்ரோத் வந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்ம முறையான ஒரு க்ரோத் கொண்டு வரும்போது ஆடு வந்து நல்ல ஃப்யூச்சரில் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ரிசல்ட் நமக்கு இருக்கும். அது கறிக்காக இருந்தாலும் சரி, சண்டையாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு பெர்ஃபார்ம் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ என்னென்னு நம்ம சாப்டருக்குள்ள போயிடலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு டே லைவ் வெயிட் பார்க்க போகிறோம். நம்ம ஆட்டுக்குட்டி வந்து அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ தராசில் வந்து ஆடை அப்படி ஏற்ற முடியாது அப்படிங்கிறதுனால அதில் வந்து ஒரு அட்டைப்பெட்டி வைக்கிறோம். பெட்டி வை. அட்டைப்பெட்டியே வந்து 1 கிலோ 420 கிராம் இருக்குது. அதை வந்து நம்ம 0 ஆக்கிக்கிடுவோம். ரைட். இப்போ வந்து வெயிட் வந்து 0 கேஜிக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இதில் தான் நம்ம ஆடை வந்து இதில் நம்ம விட்டு லைவ் வெயிட் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ஆடை வந்து அதில் ஏற்றிருக்கிறோம். இன்றைக்கி இப்போ அந்த ஆட்டோட லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா 9 கிலோ 600 கிராம். ஒன்ஸ் அப்படி வெயிட் 9 கிலோ 600 கிராம் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம அந்த ஆட்டோட ஃபஸ்ட் டே இந்த ஆட்டோட கேஜி பார்த்தீங்க அப்படின்னா 9 கிலோ 600 கிராம் இருக்குங்கிறத நம்ம வந்து மென்ஷன் பண்ணிக்கிறோம். இனி ஒவ்வொரு 10 டேஸ்க்கு ஒருக்க நம்ம வந்து கேஜி பார்க்க போகிறோம். ஸோ நடக்கிறத பார்ப்போம். Let's see. இப்போ வந்து நம்ம முதல் நாள் முதல் முட்டை, அதாவது நல்லா பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நாட்டுக்கோழி முட்டை, நல்ல சிறந்த முட்டையாக பார்த்து எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அந்த முட்டையை ஊற்றுறதுக்கான ஒரு கிண்ணம், அதுக்கப்புறம் சிரிஞ்சி, ஒரு பெரிய சிரிஞ்சி எடுத்திருக்கோம். அது முனையில் வந்து ஒரு டியூப் மாட்டியிருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா அதுக்கு அந்த கரெக்டாக வாய்க்குள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ஆட்டுக்குட்டியை வந்து நம்ம லைவ் வெயிட் பார்த்துருக்கோம். 9 கிலோ 600 கிராம் இருந்திருக்கான். நம்ம பார்ப்போம், ஒவ்வொரு 10 நாளுக்கு ஒருக்க எடை பார்ப்போம். இப்போ வந்து நம்ம முதல் நாள் முதல் முட்டை கொடுக்க போகிறோம். சரிங்களா? எப்போவுமே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு தடவை முட்டை கொடுக்கும்போதும் ஒருக்கா நம்ம சிரிஞ்சி இந்த திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் நல்லா அலசிக்கிறது ரொம்ப நல்லது. ஆல்ரெடி நம்ம வைக்கும்போதே கழுவி தான் வச்சுருப்போம், இருந்தாலும் கிருமி எதுவும் இருக்கக்கூடாது. அதனால் அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நாட்டுக்கோழி முட்டை இருக்குது. அதை வந்து நான் சிரிஞ்சியில் ஏற்ற போகிறேன். மஞ்சள் கருவையும் கலந்து தான் ஏற்றுறேன். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுல் ப்ரோட்டீன் வந்து ஆட்டோட உடம்புல போய் சேரணும். ஸோ அதுக்காகவே வந்து நம்ம மஞ்சள் கருவையும் கலந்து தான் ஏற்றுறோம்.
ஏற்றியாச்சு. இது நல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இது வந்து கரெக்டாக ஒரு 40 ml இருக்குது. ஏன்னா இந்த 10 mlக்கு கேப் இருக்குது, ஏர் கேப் இருக்குது, இது ஒரு 50 ml இருக்குது. நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 45 ml இருக்குது. சரிங்களா? ஒரு முட்டையோட அளவு கரெக்டாக 45 ml இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஆடுக்கு கொடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாள் அப்படிங்கிறதுனால சில பல சிரமங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். கண்டிப்பான முறையில் அதையும் நம்ம சரி செஞ்சிருவோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஆடுக்கு முதல் நாள் முதல் முட்டையை கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி பொசிஷன்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். கரெக்டாக அந்த டியூப்பை வந்து சென்டரில் வைங்க. ஓரத்தில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கடிச்சுக்குவான். ஸோ சென்டரில் வச்சு லைட்டாக கொஞ்சம் உள்ளே விட்டால் போதும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். நம்ம கொடுக்கறது வந்து கரெக்டாக ஒழுங்காக வாய்க்குள்ளே போய் சேரணும். மறுபடியும் சொல்கிறேன், அந்த டியூப் வந்து சென்டரில் இருக்கணும். ஓரத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கடப்பல் வச்சு கடிச்சிரும். இப்படி நம்ம கொடுக்கும்போது சைடு வழியாக முட்டை வெளியே வர்றது வராது. அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து தடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாக கொடுத்தாச்சு. முட்டை எதுவுமே உங்களுக்கு வெளியே வரல. இது வந்து முதல் நாள் நம்ம கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் இதை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். கண்டிப்பான முறையில் இதோட நம்ம ரிசல்ட் என்னன்னு பார்ப்போம். ஒவ்வொரு தடவை முட்டை கொடுத்துட்டும் ஆட்டோட வாயை வந்து கழுவி விட்டுணும். ஏன்னா அந்த சைட்லலாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு. ஸோ அது இருக்கக்கூடாது. ஸோ கழுவி விட்டுருவோம். அந்த கப்பில் தண்ணி வாங்கி கொண்டா போதும். ஸோ வாயை கழுவி விட்டுருங்க. இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டாவது நாள் முட்டை கொடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம மூணாவது நாள் முட்டை கொடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம நாலாவது நாள் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி அஞ்சாவது நாள். இன்றைக்கி வந்து நம்ம ஆறாவது நாள் கொடுக்க போகிறோம். இன்னைக்கு ஏழாவது நாள். இன்றைக்கி வந்து நம்ம எட்டாவது நாள் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம ஒன்பதாவது நாள் கொடுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம 10வது நாள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 10 நாள் நம்ம வந்து நம்ம கெத்து வேலைக்கு வந்து டெய்லி ஒரு முட்டை கொடுத்துருக்குறோம். இப்போ என்னோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நாளைக்கு தான் நம்ம வந்து லைவாக பார்க்க போகிறோம். அதாவது 11வது நாள் நான் பார்க்க போகிறோம். நீங்களும் வந்து என்ன நடக்குங்கிறத பாருங்களேன், பார்ப்போமே. 11வது நாள் என்ன நடக்குது அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஆட்டோட லைவ் வெயிட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எப்பவும் போல் தராசு ஆன் பண்ணிக்கிறோம். பெட்டி வந்து 0 பண்ணிக்கிட்டோம். கரெக்டாக 10 kg 400 grams வந்துருக்கு. அதாவது வந்து 10 நாளோட இம்ப்ரூவ்மெண்ட். நம்ம முட்டை மட்டுமே கொடுத்து அதுக்கு ப்ரோட்டீன் சத்து ஏற்றி நம்ம இன்றைக்கி ஆவரேஜாக நம்ம அன்றைக்கி வந்து நம்ம பார்க்கும்போது லாஸ்ட்டாக பார்க்கும்போது 10 டேஸ்க்கு முன்னாடி வந்து 9 கிலோ 600 கிராம் இருந்துச்சு. அதாவது 9 kg 600 gram இருந்துச்சு. இப்போ வந்து 10 kg 400 grams. அதாவது கிட்டத்தட்ட இந்த 10 டேஸ் டியூரேஷனில் இது வந்து 800 கிராம்ஸ், அதாவது 800 கிராம் லைவ் வெயிட் வந்து கூடியிருக்கு. இது ஆவரேஜாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பெர் டேக்கு வந்து 80 கிராம் கூடுது. இப்போ உங்களுக்காகவே வந்து இப்போ நான் இதை வந்து இன்னும் சாப்பாடு எதுவுமே கொடுக்கல. அதிகாலையில் தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். உங்களுக்கு எம்டியில் தான், எம்டி ஸ்டொமக்கில் தான் இருக்குது. இதை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து நமக்கு 10 கிலோ 400 கிராம் கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இம்ப்ரூவ் பண்ண இம்ப்ரூவ் பண்ண ஆடோட லைவ் வெயிட் வந்து இன்னும் நல்லா கூட ஆரம்பிச்சிடும். உங்கள் alshaji ஃபார்மோட பக்ரீத் ஆர்டர் வந்து நம்ம எப்பவுமே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். உங்கள் யார் யாருக்கு எந்த மாதிரி சைஸில் என்ன ரேட்டில் என்ன பர்பஸ்க்கு ஆடு வேணும், குட்டி வேணும் அப்படிங்கிறவங்க வந்து என்னோடய பர்சனலாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். உங்களோட தேவையை வந்து கூடிய சீக்கிரம் நாங்கள் பூர்த்தி பண்ணுறோம். எங்கள் பண்ணையோட டெவலப்மெண்ட் ஒர்க் போயிட்டு இருக்கனால நிறைய ஆர்டர் இப்போ நம்ம எடுக்கலை. ஸோ இப்போ நீங்கள் புக் பண்ண வேண்டிய நீங்கள் புக் பண்ணிக்கங்க. உங்களுக்கான தேவையை வந்து கண்டிப்பாக நம்மள பூர்த்தி பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்குமே வந்து ஆடு மொத்தமாக சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் நாங்களே வந்து எடுத்துக்கிறோம். கண்டிப்பாக நம்பரில் உங்களுக்கு ரீசனபிளான ரேட்டை கொடுத்து உங்களையும் சந்தோஷப்படுத்துகிறோம். ஏன்னா வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம் என்ன எதுன்னு. ஸோ உங்களோட தேவைகளை வந்து கண்டிப்பாக எங்கள் alshaji farm பூர்த்தி பண்ணுவோம். எங்களோட எல்லா வீடியோஸ் மாதிரி இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க Alshaji farm YouTube channel subscribe பண்ணுங்கள். மறக்காம பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.